அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய 2025 பொங்கல் பண்டிகைக்கு தமிழ்நாடு அரசான பணமுடிப்பு, பண பரிசுகள், பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து வங்கியில் வந்து அக்கௌண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடைக்குமா, இல்லை ரேஷன் கடையில் போய் கைரேகை வச்சு பயோமெட்ரிக் மூலமாக பணம் கிடைக்குமா அப்படின்னு பல குழப்பங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு தீர்வு வைக்கிறதுக்காக தான் கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் இன்றைக்கி புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயங்கள்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பொங்கல் பரிசு 2025 அப்படிங்கக்கூடியது இப்போ ட்ரெண்டிங்காக எல்லாருக்கும் போய்கிட்டு இருக்குது. என்ன எதிர்பார்ப்பு இருக்குது தமிழ்நாடு அரசுக்கிட்ட? ஏன்னா 2026 வந்து தேர்தல் வரதுனால இந்த பொங்கல் வந்து முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு பொங்கல், வரக்கூடிய தீபாவளி முக்கியத்துவம் கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் அமைஞ்சிருக்குது. இப்போ அதனால் வந்து சட்டசபை மூலமாக இதை வந்து தீர்மானம் போட்டு நிறைவேற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டோம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிற அடிப்படையில் இந்த பணம் வந்து வங்கியில் வர வச்சா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு உத்தரவு ஒன்றும் போட்டிருக்கிறாரு. ஒரு ஆலோசனை கொடுத்துருக்காரு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. ஒவ்வொரு வருஷமும் நம்ம பயோமெட்ரிக் மூலமாக நம்ம வந்து பணம் வாங்கிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி சீட்டு ஒன்று எழுதி டோக்கன் மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாங்க வீட்டுக்கு வீடு. ஒரு ஒரு பகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு 100 பேருக்கு 100 பேருக்கு பொங்கலுக்கு முன்னாடி மொதல் வாரமே ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1/1/2025 புடவை, வேட்டி புடவை கொடுக்கக்கூடிய பணி தொடங்க போகிறதா திராவிட முன்னேற்ற கழக அரசு தெரிவிச்சிருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிப்பால் மக்கள் வந்து மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. இப்போ மழைக்காலம் இருந்துகிட்டு இருக்கிறதுனால நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. விவசாயிகளுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய டெல்டா மாவட்டங்களில் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு வந்து அமைச்சர் குழுவை அமைச்சு மக்களுக்கு வந்து என்ன இழப்பு வந்திருக்கு, எவ்வளவு வந்து நஷ்டஈடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிர பணி நடந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் வந்து இந்த உத்தரவு வந்திருக்கு. இந்த வரக்கூடிய 2025 பொங்கல் 15ஆம் தேதி நம்ம கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில ஜல்லிக்கட்டுக்கான ஆயத்த நிலையில தமிழ்நாடு அரசு வந்து இறங்கியிருக்கு. மாடுபிடி வீரர்கள்லாம் தகுதியை வந்து நிர்ணயிக்கிறதுக்காக புதிய செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து இந்த வருஷம் நல்ல பொங்கலா, சிறப்பான பொங்கலாக தான் அமைய போகுது. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கின உத்தரவுல வந்து இந்த பண முடிப்பு நீங்கள் 1000 ரூபாய் தமிழ்நாடு அரசு அறிவிக்குதா, 2000 அறிவிக்குதான்னு தெரியல. இது வரைக்கும் இன்னும் அறிவிப்பு முழுசாக வரல. ஆனால் கண்டிப்பாக பண பரிசு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது வந்து ரேஷன் கடை மூலமாக கொடுக்காம பேங்க்கில் கொடுக்க போகிறதாவும் புதிய அறிவிப்பு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேட்டி புடவையும் கொடுக்க போகிறதா 1ஆம் தேதியிலேருந்து கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை 1 கிலோ, பச்சரிசி 1 கிலோ, செங்கரும்பு வந்து ஒரு கரும்புக்கும் பதில் 2 கரும்பு கொடுக்கறதுக்காக வேளாண்மைத்துறை இணை இயக்குநர்களுக்கு வந்து தமிழ்நாடு விவசாயிகள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. புதிய செய்தியில் ட்ரெண்டிங்காக யூடியூப் வரலாற்றில் ஃபஸ்ட் டைமாக நான் சொல்கிறேன். அதாவது 2 கரும்பு கொடுக்கறதா பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசுங்கிறதையும் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 16 வகை பொருளும் கொடுக்கலாமா? ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மஞ்சள், சர்க்கரை, ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி பொருள்லாம் சேர்த்து கொடுத்தாங்க இல்லையா, அதுவும் கொடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய பரிசீலனை நடந்துக்கிட்டு. ஏன்னா தேர்தல் வியூகம் வேற மாதிரி போக போகுது 2026 அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த செய்திகளை வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக வங்கி அக்கௌண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பணம் கிடைக்குமா, ரேஷன் கடை மூலமாக கிடைக்குமானா ரெண்டு பக்கத்துலேயே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. குறிப்பாக வந்து நீதியரசர் சொன்னபடி ஒவ்வொரு வங்கியிலையும் வந்து அக்கௌண்ட் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் வங்கி அக்கௌண்ட்டில் போடுறதுக்கு நீங்கள் வந்து அப்டேட் பண்ண வேண்டியிருக்கும், நீங்கள் வங்கியில் போய் நீங்கள் பதிவு பண்ண வேண்டியிருக்கும், உங்களுக்கு டோக்கன் ஒன்று கொடுக்க போகிறதாகவும் புதிய வதந்திகள் புதிய செய்திகள் பரவிக்கிட்டு இருக்குது. அந்த வதந்திகள்லாம் முட்டுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் கொஞ்சம் பொறுத்துருங்க, வங்கியில் வந்து நீங்கள் போய் அப்டேட் பண்ணணும்னு சொன்னாக்கா நாங்கள் சொல்கிறோம், உங்களுடைய ரேஷன் கார்டு மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பதிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்கள் ரேஷன் கார்டு அடிப்படையில் உங்களுடைய வங்கி ஆதார், பான் கார்டு எல்லாமே வந்து பதிவாக இருக்கும், உங்கள் வங்கி அக்கௌண்ட்லேயே வந்து 1000 ரூபாய் வர வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை வாங்குறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து அந்த 1000 + 1000 எக்ஸ்ட்ரா இந்த பொங்கல் பரிசையும் வர வச்சிட போகிறதாகவும் புதிய செய்திகள் வந்திருக்கிறதுனால நம்ம ரேஷன் கடையில் போய் தான் வாங்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறார். ஸோ ரேஷன் கடை மூலமாக நம்ம வாங்காதவங்க என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா வங்கியில் வந்துடும். வங்கியில் வரலன்னு சொன்னால் ரேஷன் கடை மூலமாக நம்ம வாங்கலை அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை கொடுத்து நம்ம பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழப்பம் வந்து ஒரு 2 நாளில் தீர்ந்து போயிடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதுனால டிட்டு சேனல்கள் சொந்தங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன், உடனடியாக ரேஷன் கார்டை எடுத்துக்கிட்டு காப்பி எடுத்து ஆதாரை நீங்கள் எடுத்துக்கிட்டு வங்கி பாஸ் புத்தகத்தோட ஜெராக்ஸ் எடுத்து வங்கியில் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம், அதாவது நாள், குறிப்பாக ஒரு 2-3 நாளுக்குள்ளே அந்த நெருங்கிரும் அப்படிங்கிறதுனால இப்போ நீங்கள் போனால் நான் அடுத்த எபிசோடில் அடுத்த டாப்பிக்கில் நான் சொல்லும் போது நீங்கள் போய் வங்கியில் போய் நீங்கள் வர வச்சுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் சொல்லியிருக்கேன். அது கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஏற்கனவே நீங்கள் கொடுத்த மாதிரி ரேஷன் கடை மூலமாக பயோமெட்ரிக் மூலமாக உங்களுக்கு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ பணம் கொடுக்கக்கூடிய பணி தமிழ்நாடு அரசால் தொடங்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் இந்த காலையில் நமக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு தமிழக மக்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.